சற்று முன் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சித் தலைவர் விஜய் முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். தவெக தலைவர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்குவதாக அறிவித்தார். கட்சி தொடங்கி ஒரு வருடம் முடிவடைந்திருக்கிறது. விஜய் தலைமையிலான thamizhaga vetri kazhagam வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் களம் காண இருக்கிறது. thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் விரைவில் தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கு முன்பாக கட்சியின் கட்டமைப்பு பணிகளை மேம்படுத்தும் வேலைகளை தீவிரமாக செய்து வருகிறார். இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் கவனம் செலுத்தும் வகையில கட்சியின் நிர்வாக வசதிக்காக நூற்றி இருபது கட்சி மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நிர்வாகிகளோடு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் முதல் கட்டமா பத்தொன்பது மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பத்தொன்பது மாவட்ட செயலாளர்களுக்கும் நியமன ஆணையோடு வெள்ளி நாணயம் வழங்கி விஜய் வாழ்த்துக்களுமே தெரிவித்திருந்தார். அதன் பிறகு thamizhaga vetri kazhagam இரண்டாம், மூன்றாம், நான்காம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியலும் அடுத்தடுத்து வெளியானது. புதியதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் பல்வேறு அறிவுறுத்தல்களையுமே கூறி வருகிறார். இது மட்டுமல்ல, கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு கட்சி தொடங்கி சரியாக ஒரு வருடம் முடிவடைந்திருக்கிறது. அந்த சமயத்துல விஜய் தொண்டர்களுக்கு கடிதமும் எழுதினார். அதுவும் கவனம் பெற்றிருந்தது. தற்போது வரை ஐந்தாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இவர்கள் அனைவருக்குமே தற்போது ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். அதன்படி நகரம், ஒன்றியம், பகுதி, வட்டம் உள்ளிட்ட பதவிகளுக்கு நிர்வாகிகளை நியமனம் செய்ய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திட்டமிட்டிருக்கிறார். அதாவது நகரம், ஒன்றியம், வட்டங்களுக்கு நிர்வாகிகளை நியமிக்க தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களுக்கு விஜய் உத்தரவிட்டிருக்கிறார். ஒரு மாதத்திற்குள் பட்டியலை தயாரித்து தமிழக வெற்றிக் கழக இணையதளத்தில் பதிவேற்ற கூறியிருக்கிறார். ஐந்து கட்டங்களாக மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில இது தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட நகர்வாக பார்க்கப்படுகிறது.
விஜய் போட்டியிட போற தொகுதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் போட்டியிட போற தொகுதி இதுதான் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல சில தகவல் பரவிட்டு இருக்கு. அந்த ஊர் மக்களும் இதை சொல்கிறார்கள். காரணம், இதுதான் விஜயுடைய பூர்வீக ஊர், பூர்வீக கிராமம். இங்கதான் அவர் போட்டியிடணும், போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சில தகவல் வெளிவந்திருக்கு. அவருடைய பூர்வீகம் அதானே நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதற்கும் அந்த ஊர் மக்கள் ஆதாரபூர்வமாக சில புத்தகங்களையும் சில எவிடன்ஸையும் காட்டுறாங்க. இப்படி அந்த ஊரை பற்றிய தகவல்களையும் இங்கதான் விஜய் போட்டி போட போறாரா உள்ளிட்ட கேள்விகளுக்கான விடயமாகத்தான் இந்த வீடியோ இருக்க போகுது.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கொம்பாடி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இருப்பதா சொல்லப்படுது. இந்த கிராமம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய தந்தையான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருக்கு சொந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்க. எஸ் ஏ சந்திரசேகர் சிறு வயதில் அங்கதான் இருந்ததாகவும் அவருடைய தந்தை பிறந்த ஊர் அப்படின்னு இது சொல்லப்படுது. இதெல்லாம் எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு ப்ரூஃபா இந்த மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிராமத்துல தூய மிக்கேல் அதிதூதர் ஃபங்கன் அப்படின்னு ஒரு சர்ச் இருக்கு. இந்த சர்ச்சில் எழுபத்து ஐந்தாவது பவள விழா கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெறுது. இந்த பவள விழா அப்போ வெளியிடப்பட்ட பவள விழா மலர் தான் இதற்கு ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் தான் சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிட்டு இருக்கு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகருடைய தந்தை சேனாபதி பிள்ளை காலம் வரை இந்த கிராமத்துல வாழ்ந்திருக்காங்க. பூர்வீகம் இல்ல, அவங்க அங்கதான் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எஸ் ஏ சந்திரசேகரனுடைய தந்தை ரயில்வேல பணிபுரிந்த காரணத்தினால, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதுனால அவங்க அங்க இருந்து, அதாவது கொம்பாடி கிராமத்திலிருந்து பரமக்குடிக்கு குடும்பமாக இடம்பெயர்றாங்க. அந்த பரமக்குடிக்கு பிறகு அங்க இருந்து தான் சென்னைக்கு போறாங்க. இப்படியாக இவங்களுடைய இடம்பெயர்வு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இன்னுமே கொம்பாடி கிராமத்துல எஸ் ஏ சந்திரசேகரனுடைய தந்தை வழி உறவினர்கள் இருப்பதாகவும் அங்க அவருக்கு சில சொத்துக்கள் இருப்பதாகவும்லாம் தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இன்னுமுமே உறவினர்கள் அங்கு வாழ்ந்துட்டு இருக்கதாகவும் சொல்றாங்க. எஸ் ஏ சந்திரசேகரனுடைய முன்னோர் வாழ்ந்த வீடு, நிலங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களும் அதிகாரப்பூர்வமா ஆதாரப்பூர்வமா வெளியாகி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களும் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களை நாங்க பார்த்திருக்கோம், எங்களுடைய அக்காவோடு விஜய் விளையாடி இருக்காரு. விஜய் அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஒன்று ரெண்டு வயது இருக்கும்போது அவர் அந்த பகுதிக்கு வந்ததாகலாம் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் பூர்வீகம் எங்களுடைய கிராமம் அப்படின்னும், விஜய் திரைப்படத்துறையிலிருந்து தற்போது தமிழக அரசியல் பயணத்திற்கு வந்திருப்பது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதே போல அரசியல்ல எப்படி விஜயகாந்த் அவருடைய சொந்த மண்ணில் போட்டியிட்டாரோ அதே போல விஜயும் இந்த மண்ணிலிருந்து போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறது அந்த கிராம மக்களினுடைய எதிர்பார்ப்பாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கு. விஜய் இதற்கு செவி சாய்ப்பாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் இருக்கு. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினருடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இதற்கான பதிலை சொல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.